ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்திய அணி எங்களை நான்காவது டி டுவெண்ட்டி போட்டி ஏமாற்றி தான் ஜெயிச்சாங்க. நான் இது கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, ரொம்ப அசிங்கமாக இருக்குது. இந்த வெற்றி இந்தியாக்கான வெற்றியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நான்காவது டி டுவெண்ட்டி போட்டி தோல்விக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணியின் நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் ஜோஃப்ரா ஆர்ச்சர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ஆதங்கமாக பேசியிருக்காரு. இந்திய அணி மேலே ஒரு பழி சுமத்தியிருக்காரு. அவர் தோல்வி குறித்து என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்திய அணி பார்த்தீங்கன்னா நான்காவது டி டுவெண்ட்டி போட்டி வெற்றி பெற்றது இல்லாமல் தொடரையும் வென்றுட்டாங்க. தோல்விக்கு அப்புறம் ஜோஃப்ரா ஆர்ச்சர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, ஹர்ஷித் ராணா ஏன் எடுத்துகிட்டு வந்தீங்க? நம்ம சிவம் தூபேக்கு தலையில் அடிபட்டனால அவருக்கு இன்ஜுரி பேட்டிங் ஆட்டு மட்டும் போயிட்டாரு. அவருக்கு பதிலாக இன்னொரு ஒரு நார்மல் ஃபேஸ் ஆல்ரவுண்டர் தான் நீங்கள் எடுத்துருக்கணும். ஏன் ஒரு பவுலரை ஹர்ஷித் ராணாவை எடுத்தீங்க? அவர் எடுத்தனால தான் எங்கள் தோல்விக்கு முக்கிய காரணம். அவர் எடுத்த மூணு விக்கெட்டு தான் ரொம்ப முக்கியமானது. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கல. இது ஐசிசி ரூல்ஸ்லேயே கிடையாது. நடுவர்கள் ஏன் இது ஒத்துக்கினாங்க? எங்கள் அணி கேப்டன் ஜோஸ் பட்லர் கூட இதை ஒத்துக்கல, நடுவர் தான் கம்பேர் பண்ணாங்க, அதனால தான் அவர் ஒத்துக்கினாரு. எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது இந்த மாதிரி பண்ணது. இந்த தொடரை நாங்கள் வெல்லணும் தான் முயற்சி பண்ணி தேர்டு டி டுவெண்ட்டி போட்டி ஜெயிச்சோம். கண்டிப்பாக நான்காவது டி டி டுவெண்ட்டி போட்டி நாங்கள் தான் வெற்றி பெற வேண்டிய சுச்சுவேஷனில் இருந்தோம். ஹர்ஷித் ராணா மாற்றினால தான் இது எங்கள் தோல்விக்கு முக்கிய காரணம். இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. கண்டிப்பாக அடுத்த போட்டி ஐந்தாவது டி டுவெண்ட்டி போட்டி நாங்கள் ஆறுதல் வெற்றி பெற்று கண்டிப்பாக வெற்றி பெற்று தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜோஃப்ரா ஆர்ச்சர் பார்த்தீங்கன்னா இந்திய அணி மேலே பழி சுமத்திருக்காருன்னு சொல்லலாம், கொஞ்சம் ஆதங்கமாக பேசியிருக்காருன்னே சொல்லலாம். எனக்கும் ஒரு குழப்பமாக இருக்குங்க. ஏன்னா அது ஏன்னா இப்போது ஜோஃப்ரா ஆர்ச்சர் சொன்னது கரெக்டாக எடுத்துக்கலாங்க. ஒரு ஹர்ஷித் ராணாயை எடுத்துகிட்டு வந்தீங்க, சிவம் தூபேக்கு பதில் வேறு எதனா ஒரு நம்ம நோ நோர்ஸ் ஆல்ரவுண்டர், ஒரு நார்மல் ஃபேஸ் ஆல்ரவுண்டர் எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். ஏன் ஹர்ஷித் ராணா எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு நிறைய கேள்வி இருக்குது. சில ஃபேன்ஸ், இந்தியன் ஃபேன்ஸ் என்ன சொல்கிறாங்க, அது ஐசிசி ரூல்ஸ்லேயே இருக்குது, யாரை வேணால் எடுத்துகிட்டு வரலாம், அது உங்களுக்கு நடந்தால் இதுவா எங்களுக்கு நடந்தால் இதுவான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அவங்களும் கோவத்தோடு இருக்காங்க இங்கிலாந்து அணி மேலே. இங்கிலாந்து இந்த மாதிரி பழி சுமந்ததை பார்த்துட்டு அதனால் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. ஆனால் ஹர்ஷித் ராணா வந்து அவர் தான் கேம் சேஞ்ச் பண்ணார். உண்மையாக பெரிய விஷயம். ஏன்னா ஒரு நார்மல் ஃபாஸ்ட் பவுலர் கிடைக்குது அந்த சுச்சுவேஷனில் இந்த ஸ்கோர் டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். இம்பாக்ட் பிளேயர் மாரி ஐபிஎல் மாரி வந்தார், செம்மையான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாருங்க. மூணு விக்கெட் அவர் எடுத்த அந்த மூணு விக்கெட் தான் இந்திய அணிக்கு வெற்றிக்கு ஒரு முக்கிய முக்கிய காரணம் சொல்லலாம். அது நிறைய பேர் விமர்சனம் வச்சுட்டு இருக்காங்க. முடிஞ்சு போச்சு. அதை பற்றி ஜோஃப்ரா ஆர்ச்சர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு, இது நம்ம பிராண்டம் மெக்கலம் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு, இங்கிலாந்து தலைமை கோச் பிராண்டம் மெக்கலம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேப்டன் ஜோஸ் பட்லர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. என்ன தான் நடக்குதுன்னு தெரியல. நீங்கள் அப்போவே ஒத்துந்துருக்கக்கூடாது. ஏன் அப்போ ஒத்துனா ஆடி திருப்பி தோத்துட்டு பேருக்கு இந்த மாதிரி பேசுறது கஷ்டம். ஏன்னா ஜஸ்ட் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இதை பற்றி பேசிட மாட்டாங்க. தோத்ததுனால இந்த மாதிரி பேசுகிறாங்க. ஓகே விடுங்க, என்ன பண்ணுறது. ஆனால் ஃபிஃப்த்து டி டுவெண்ட்டி போட்டி சம்பவம் இருக்குங்க. கண்டிப்பாக இந்திய அணி இதுக்குன்னே நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லிட்டு நம்பிக்கை இருக்குது. பொறுத்து இருந்து பார்க்கலாம். வருண் சக்கரவர்த்தியோட போலிங் ரொம்ப அபாரமாக இருக்குது. கண்டிப்பாக ஒரு சாம்பியன் ட்ராஃபி தொடரில் கூட எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா பேசிகிட்டு இருக்காங்க. பொறுத்து இருந்து பார்க்கலாம். லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பத்தோட லாஸ்ட் டேட் டீம் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு எதனா சேஞ்சஸ் வருதான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், இங்கிலாந்து அணி இந்த மாதிரி க நம்ம மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ஐந்தாவது டி டுவெண்ட்டி போட்டி இந்திய அணி வெற்றி பெறுமா பெறாதா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.